சட்ட விழிப்புணர்வு மற்றும் அப்டேட்களுக்கு உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Mathy's Legal Lens. இந்த வீடியோவை மறக்காம உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க.
ஆமாம் மேடம், என்ன பண்ணுறது, நம்ம நாட்டில் நாய்க்கு இருக்க பாதுகாப்பு கூட மனுஷங்களுக்கு இல்லாமல் போயிருக்குது. என்னதான் பண்ண முடியும்? சரி மேடம், அவங்க ஃப்ரீயானோடனே என்னன்னு கேட்டுட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் மேடம். ஓகே, நன்றி மேடம்.
என்ன ஏதாவது லவ் பிரச்சனை, ஏதாவது நாய் மாடுன்னு ஏதோ பேசிட்டு இருக்கேன்.
கிட்டத்தட்ட ஒரு லவ் பிரச்சனை தான் இது. ஒரு டாக் லவ், அனிமல் லவ், அந்த மாதிரி ஒரு பிரச்சனை தான். அதுக்காக சரி,
இது பியூர் லவ் தான். அப்போ சொல்லு.
நம்ம தெரிஞ்ச ஒரு கம்யூனிட்டி கேட்டட் அப்பார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதில் இருக்க ரெண்டு பேர் வந்துட்டு ஸ்ட்ரீட் டாக்ஸை வந்துட்டு உள்ளே கொண்டு வந்து வச்சுக்கிட்டு ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க. அதனால அங்கே இருக்க குழந்தைங்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி தான் அவங்க வந்து டீட்டெயில் கேட்குறாங்க. இந்த விலங்குகளை பாதுகாக்கணுன்றது சரியான ஒரு நல்ல விஷயம் தான். ஆனால் இந்த விலங்குகளால மனிதர்களுக்கு ஆபத்து வரும்போது என்ன பண்றது?
அவங்க இருக்கிற இடத்துல ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க கார்பரேஷன் லிமிட்ல இருக்காங்க அப்படின்னா கார்பரேஷனுக்கு கால் பண்ணணும். இல்ல அவங்க முனிசிபாலிட்டி லிமிட்ல வராங்க அப்படின்னா அந்த கன்சர்ன் முனிசிபாலிட்டி. ஸோ அந்த எந்த இடத்துல இருக்காங்கிறது தான் நம்ம முக்கியமா பார்க்கணும். ஸோ அந்த இடத்தோட அத்தாரிட்டி யாரோ அவங்களுக்கு கால் பண்ணி அந்த கன்சர்ன் அத்தாரிட்டி கிட்ட உங்களுக்கு எதனால பிரச்சனை, ஃபார் எக்ஸாம்பிள் அந்த நாயினால உங்களுக்கு எந்த ஆஸ்பெக்ட்ல பிரச்சனைங்க தெளிவா கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா நீங்க போன்லயும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், இல்ல நீங்க ஆன்லைன்ல மெயில் மூலமாவும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், இல்ல உங்களுக்கு சொல்ற தூரமா இருந்தா நீங்க நேர்ல போய் கூட கம்ப்ளைண்ட் பண்ணலாம். நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு அந்த கம்ப்ளைண்ட் நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த கன்சர்ன் அத்தாரிட்டிஸ் வந்து உங்களுக்கு ஸ்டெப்ஸ் எடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப நீங்க கார்பரேஷனுக்கு கால் பண்ணீங்க அப்படின்னா கார்பரேஷன் என்ன பண்ணுவாங்க, அவங்க அந்த கன்சர்ன்ட் டாகை பிடிச்சிட்டு போய், இல்ல அந்த எந்த ஏரியால நீங்க சொல்ற மாதிரி அந்த டாக்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும், அந்த டாக்ஸை பிடிச்சிட்டு போய் அவங்க அந்த டாகை ஸ்டெரிலைஸ் பண்ணி வேக்சினேட் பண்ணி அந்த எந்த ஏரியால மறுபடியும் கொண்டு வந்து விடுறதுக்கு சான்சஸ் இருக்கு. இல்ல அதுக்கு உண்டான ஷெல்டர்ஸ்ல கொண்டு போய் விடுறதுக்கும் சான்சஸ் இருக்கு. சோ உங்களோட ப்ராப்ளம் என்ன, உங்களுக்கு என்ன கன்சர்ன் நீங்க தெளிவா அவங்க கன்சர்ன் அத்தாரிட்டிக்கு நீங்க இன்ஃபார்ம் பண்ணணும், கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணணும்.
சரி, இந்த ப்ளூ கிராஸ் மெம்பர்ஸ் எல்லாம் சொல்றாங்க தெருநாய்களாகட்டும் மற்றபடி தெருவில் அடையிற விலங்குகளை வந்து பாதுகாக்கணும்னு சொல்றாங்க. இந்த மாதிரி தெருவில் அலையக்கூடிய நாய்கள் முதலான விலங்குகளை எப்படி பராமரிக்கணும்னு சட்டம் சொல்லுது.
விலங்கோ மனுஷனோ எல்லாரையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு சட்டத்துக்கு இருக்கு. Prevention of cruelty to animals act 1960 படி செக்ஷன் 11 cruelty to animals, அதாவது ஏதாவது ஒரு விலங்கை அடிக்கிறதோ துன்புறுத்துறதோ இல்ல சாப்பாட்டுல ஏதாவது கலந்து கொடுக்கறதோ இந்த மாதிரி சில செயல்கள் வந்து குரூவல்டி அப்படிங்கிற கிரவுண்ட்ல வரும். உங்களுக்கு தெரியும், இப்ப நிறைய பேரு அதை வச்சு வித்தை காட்டுவாங்க, இல்ல அதுக்கு ட்ரைனிங் கொடுக்குறேங்கிற பேர்ல, செய்ய வைக்கிறேங்கிற பேர்ல வந்து அதை கஷ்டப்படுத்துவாங்க. செக்ஷன் 22 படி இதை ஒரு விலங்கு கஷ்டப்படுத்துறாங்க, துன்புறுத்துறாங்க, இல்ல கொன்னுட்டாங்க அப்படின்னா இப்ப நான் மேல சொன்ன ஆக்ட் படி அவங்களுக்கு மினிமம் 2 இயர்ஸ் ஜெயில் இருக்கு, பிளஸ் ஃபைன். இப்போ நீ சொன்ன மாதிரி நாயாலேயோ இல்ல மாடாலேயோ இல்ல ரோட்ல இருக்கிற ஏதாவது ஒரு விலங்குகளாலேயோ ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா நீங்க உடனே போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணணும், இல்ல அனிமல் வெல்ஃபேர் போர்டுக்கு நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணணும், இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச ப்ளூ கிராஸ் யூனிட் ஏதாவதுக்கோ இல்ல NGOக்கோ நீங்க கால் பண்ணீங்கன்னாலும் அவங்க உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு வருவாங்க. எப்படி மனுஷங்களுக்கு ரைட் டு லிவ் இருக்கோ அதே மாதிரி எல்லா உயிரினத்துக்கும் ரைட் டு லிவ் இருக்கு. இதைத்தான் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியால தெளிவா சொல்றாங்க. People for cattle in India versus state of Tamil Nadu அப்படிங்கிற வழக்குல மெட்ராஸ் ஹைகோர்ட் 2014ல இல்லீகலா விலங்குகள் கடத்துறத வந்து தடை செஞ்சிருக்காங்க. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். Animal Welfare Board of India versus Nagaraja அப்படிங்கிற கேஸ்ல 2014ல இந்த ஜல்லிக்கட்டை தடை செஞ்சாங்க. பின்னாடி 2017ல அந்த கேஸ் ரிவர்ஸ் பண்ணி இப்ப நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஜல்லிக்கட்டு இப்ப நமக்குள்ள இருக்கு அப்படிங்கிறது. Animal Welfare Board of India versus Nagaraja கேஸ்ல கரெக்டா சொல்லியிருக்காங்க. சோ தெருநாயை ஃபீட் பண்றது தப்பு இல்லை. முனிசிபாலிட்டிஸ் வந்து அந்த தெருநாயாலேயோ இல்ல அந்த விலங்காலேயோ ஃபர்தரா எந்த ப்ராப்ளமும் வராத மாதிரி பாத்துக்கணும். சோ தெருநாயை ஃபீட் பண்றதோ இல்ல விலங்குகளை வந்து ஃபீட் பண்றதோ அவங்கள பாதுகாக்கிறதோ இல்ல அவங்களுக்கு தேவையானதை செய்யறதோ ஒரு காமன் மேனா செய்யறதோ எப்பவுமே தப்பு இல்லை. அந்த விலங்குகளால யாருக்காவது ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டா அதுக்கு அந்த கன்சர்ன் அத்தாரிட்டி தான் பொறுப்பே தவிர அந்த விலங்குகளும் கிடையாது, அதால பாதிக்கப்பட்டவங்களும் கிடையாது. பாதிக்கப்பட்டவங்க கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த அத்தாரிட்டி மேல நீங்க கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணணும். சோ விலங்குகளை நம்ம எப்படி பாத்துக்கிறோம், பராமரிக்கிறோம், அதோட வாழ்க்கை தரத்தை குறைக்காம அதை அசிங்கப்படுத்தாம இல்ல அதுக்கு எந்த ஒரு குறைபாடுமே வராம நம்ம செய்யற எந்த ஒரு செயலுமே வந்து தப்பாகாது, ஹரஸ்மெண்ட் ஆகாது, குற்றமும் ஆகாது.
இப்போ ஒரு தெருநாய், ஒரு ஸ்ட்ரீட் டாக் இல்லைனாக்கா ஒரு ஸ்ட்ரீட் அனிமல் இல்லைனாக்கா இந்த ஹவுஸ் அனிமல்ஸ் பெட் டாக்ஸ் மூலியமா வந்துட்டு எனக்கு ஆபத்து ஏற்பட்டாலும் அதுங்களால நான் தாக்கப்பட்டாலோ யார் மேல வந்துட்டு நான் சட்டப்பூர்வமா வழக்கு தொடுக்க முடியும்?
இப்ப சொன்ன மாதிரிதான் அந்த லோக்கல் கன்சர்ன் அத்தாரிட்டிக்கு நீ கார்பரேஷன்ல இருந்தீங்கன்னா கார்பரேஷன்ல, பஞ்சாயத்துல இருந்தீங்கன்னா பஞ்சாயத்துல, முனிசிபாலிட்டில இருந்தீங்கன்னா முனிசிபாலிட்டியில அந்த கன்சர்ன்ட் அத்தாரிட்டி மேலதான் நீங்க கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணணும். அது வந்து தெருநாயா இருந்துச்சு அப்படின்னா. இன்கேஸ் அந்த கன்சர்ன்ட் அத்தாரிட்டி நீங்க கொடுக்குற கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து ப்ராப்பரா ரெஸ்பாண்ட் பண்ணல, அதால பாதிக்கப்பட்டவங்களோட எண்ணிக்கை நிறைய இருந்துச்சு, இல்ல பாதிக்கப்பட்ட உங்களுக்கே சரியான பதில் வரல அப்படின்னா நீங்க தாராளமா ஹைகோர்ட்ல ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போட்டீங்க அப்படின்னா அந்த கன்சர்ன்ட் அத்தாரிட்டிக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ஹானரபிள் ஹைகோர்ட் கொடுக்கும்.
வீட்டில் வளர்க்குற செல்ல பிராணிங்களால நமக்கு ஏதாவது ஆபத்தோ இல்லை ஏதாவது நியூசன்ஸோ டேமேஜோ ஏதாவது ஆச்சுன்னா அந்த செல்லப்பிராணி வளர்க்குற வீட்டு ஓனர் மேல நம்மளால போலீஸ் கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்ண முடியும். இன்கேஸ் அவங்க வந்து நாயை வந்து சரியா கட்டி வைக்கல, இல்ல நாயை வந்து அவங்க ஒழுங்கா வேக்சினேட் பண்ணல, இல்ல நாயை சரியா பராமரிக்கல, அவங்களோட நெக்லிஜென்ஸால தான், அதாவது அவங்க சரியா அந்த நாயை பாதுகாக்காததுனாலதான் நமக்கு இந்த ஆபத்து இல்ல கஷ்டம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு நம்மளால ப்ரூவ் பண்ண முடியும் பொழுது அவங்க மேல தாராளமா நம்மளால போலீஸ் கம்ப்ளைண்ட்டும் லாட்ஜ் பண்ண முடியும்.
அந்த கன்சர்ன் ஓனருக்கு 6 மாசம் வரைக்கும் சிறை தண்டனையும் ஃபைனும் இம்போஸ் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு. ஃபர்தர் நீங்க காம்பன்சேஷனும் கிளைம் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி ஸ்ட்ரீட் டாக்ஸ் இந்த ஸ்ட்ரீட் அனிமல்ஸால வந்துட்டு யாராவது பாதிக்கப்பட்டு தாக்கப்பட்டாங்கனாக்கா அதுக்கு வந்துட்டு பொறுப்பு வந்துட்டு அந்த அதுக்கு உணவு கொடுக்கறவங்க தான் பொறுப்பு, அதுக்கு வந்து ஃபீட் பண்றவங்க தான் பொறுப்புன்னு சொல்லிட்டு சில பேர் சொல்றாங்களே, அது உண்மையா?
Animal Welfare Board versus A Hussain அப்படிங்கிற வழக்குல 2021ல தெருநாய்களுக்கோ இல்ல தெருவில் இருக்கிற விலங்குகளுக்கோ உணவளிக்கிறதோ பராமரிக்கிறதோ எந்த வகையில குற்றம் இல்லை அப்படிங்கறத தெளிவா சொல்லியிருக்காங்க. பிளஸ் இதுல வந்து அந்த கன்சர்ன் ஜூரிஸ்டிக்ஷன், அதாவது முனிசிபாலிட்டியோ கார்பரேஷனோ பஞ்சாயத்தோ அவங்க தான் பொறுப்பு அப்படிங்கறதையும் இந்த கேஸ்ல சொல்லியிருக்காங்க.
சரி, இப்ப இந்தியாவில வந்துட்டு வளர்க்கறதுக்கு தடை செய்யப்பட்ட நாய்கள்னு சொல்லிட்டு எதை எதை சொல்றாங்க?
இது வரைக்கும் இந்தியால எந்த நாயையும் வளர்க்கறதுக்கு தடை செய்யல. ஆனா ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் விதிச்சிருக்காங்க. ஏன் இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அப்படின்னா அந்த சில நாய்களை ஒழுங்கா ட்ரெயின் பண்ண முடியாம அதால நிறைய ஆபத்துகள் வர்றதுனால ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் விதிச்சிருக்காங்க. மார்ச் 2023ல Central Government Animal Husbandry Department இந்த பேனை வந்து ரேஸ் பண்ணிருக்காங்க. எந்தெந்த நாய்மேல ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னா Pitbull, Rottweiler, American Bulldog, Dogo Argentina, Boerboel, Presa Canario, Japanese Tosa, Bandog, Mastiffs. இதெல்லாம் நான் ஒரு சில பிரீட் தான் சொல்றேன், இன்னும் சில வகைகள் இருக்கு. டெல்லி ஹைகோர்ட் ஒரு வழக்குல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, செல்ல பிராணிகளை வளர்க்கறது வந்து உங்க உரிமை அப்படின்னும், அந்த உரிமை வந்து பப்ளிக்கு வந்து ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் ஒழிய அந்த உரிமையை நீங்க கைவிட முடியாது, இல்ல அந்த யாரும் உங்களை கைவிட சொல்லக்கூடாது அப்படிங்கறத டெல்லி ஹைகோர்ட் ஒரு ஜட்மெண்ட்ல தெளிவா சொல்லியிருக்காங்க. நம்மோட உரிமை நம்மளையும் நம்மளை சுத்தி இருக்கிற விலங்குகளையும் சமமா பாக்குறது இல்ல காப்பாத்துறது. இதுல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா இனிஷியேட்டிவ் எடுக்க வேண்டிய பொறுப்பும் நம்ம கையில தான் இருக்கு. சோ நீங்க தொடர்ந்து Mathy's Legal Lens பாருங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸும் சரி, யூஸ்ஃபுல்லான விஷயமும் சரி உங்களுக்கு எப்பவுமே ஷேர் பண்ணுவோம்.
Maintenance and Welfare of Parents and Senior Citizens Act 2007 படி செக்ஷன் 5ல ஆர்டிஓ கிட்ட, அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்ல ஆர்டிஓ இருப்பாங்க, அந்த ஆர்டிஓ கிட்ட போய் நீங்க பெட்டிஷன் ஃபைல் பண்ண முடியும். பெட்டிஷன் ஃபைல் பண்ணிட்டு இந்த மாதிரி சோ அண்ட் சோ உங்களை கிட்ட சொத்து இருந்து எழுதி கொடுத்திருந்தாலும் சரி, இல்ல நம்ம கிட்ட இல்ல நம்ம எல்லாத்தையும் வச்சுதான் பசங்களை வளர்த்துருந்தோம், இப்போ வந்து அவங்க உங்களை பார்க்கல அப்படின்னா நீங்க என்ன கிரவுண்ட்ஸோ அதை வச்சுட்டு நீங்க அவங்க கிட்ட ஒரு பெட்டிஷன் கொடுத்தீங்க அப்படின்னா, நீங்க பெட்டிஷன் கொடுத்த ஒரு 90 டேஸ்ல வந்து அவங்க உங்களுக்கு விசாரணை பண்ணி உங்களுக்கு இன்னும் ரெமடியை கொடுத்துருவாங்க.